அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷாஸ் அகாடமியின் மூன்றாம் வருடத்திற்கான முன்னோட்டம்.
உசூலு தப்சீர் அப்படின்னா இறைவனுடைய இந்த திருக்குரானுடைய வசனங்களுடைய பொருளை சரியான முறையில் காலத்திற்கேற்ப விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு குரானிய கலைகளை பற்றிய அறிவு வேண்டும். அத்தகைய குரானிய கலைகளை எளிய வகையில சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோர்ஸ் தான் இந்த உசூலு தப்சீர். எனவே இந்த கோர்ஸில் சேர்வதன் மூலமாக குரான்ல அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் என்ன சொல்ல விரும்புகிறானோ அதை முழுமையாக உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அன்பார்ந்த சகோதரிகளே, பொதுவாக வழமையான நம்முடைய மதரசா பாடத்திட்டத்துல வாழ்வியல் கலைகள் என்று சொல்லப்படக்கூடிய லைஃப் ஸ்கில் சொல்லித் தரப்படுவதில்லை. ஆனால் ஷாஸ் அகாடமியில நம்ம நேர முகாமைத்துவம், டைம் மேனேஜ்மெண்ட்னா என்ன, இஸ்லாமிக் எஜுகேஷன் ஹிஸ்டரினா என்ன, சைக்காலஜி, தாவா ஸ்கில்ஸ், இது போன்ற வாழ்வியலுக்கு தேவையான துறைகளை பற்றிய அறிவையும் இந்த லைஃப் ஸ்கில்ஸ் கோர்ஸ் மூலமாக உங்களுக்கு நாம் வழங்குகின்றோம்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நர்கிஸ் ஃபாத்திமா, ஷாஸ் அகாடமிலேருந்து பேசுகிறேன். உங்களுக்கான சீரத்து நபி வகுப்பு மற்றும் அகீதத்துல் இஸ்லாமியான்ற பாடங்களை நான் நடத்த போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத சீரத்து நபி வகுப்புலையும் ஒரு முஸ்லீம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய அகீதாவையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஷாஸ் அகாடமி மூலியமாக ஃபிக்ஹுனுடைய வகுப்பை நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். என்னுடைய பெயர் பரக்கத். அல்ஹம்துலில்லாஹ், கடந்த இரு- இரண்டு வருடங்களாக உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், பல்வேறு அஹ், இடங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப இலகுவான முறையில் குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் இதன் அடிப்படையில் நம்மளுடைய அஹ், சட்டதிட்டங்களை எவ்வாறு புரிந்து கொள்ளணும், அதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்தணும், கருத்து வேறுபாடான விஷயங்கள்ல நாம் எந்த நிலையில நிற்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. I am Shazia from Shaz Academy. I take Tajweed and memorization. Inshallah, the simplest form of Tajweed நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கும் முன்னாடியே படிச்சிருந்துருக்கவங்களுக்கும் நிறைய லேர்னிங் இருக்கும் இன்ஷால்லா. நீங்கள் குரானில் கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி படிப்பீங்க. அந்த தஜ்வீ தஜ்வீத் அண்ட் தர்த்தீலில் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் ஆஃப்டர் you complete learning இன்ஷால்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பேர் ஷக்கீலா. நான் ஷாஸ் அகாடமி மூலமாக டிஐஎஸ் கிளாஸில் ஹதீஸ் அண்ட் துவா எடுக்கிறேன். ஹதி துவா வந்து காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்க செல்லும் வரை என்னென்ன துவாவோ அதெல்லாம் ஈஸியான முறையில் கற்றுக்கலாம். அதே மாதிரி தான் ஹதீஸும் ஹதீஸ் மீனிங் மூலமாக இன்ஷா அல்லாஹ் மனசில் பதிகிற மாதிரி கற்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நாசியா தாஜ். ஸோ நான் வந்து அரபிக் டீச்சர். நான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுற புக் வந்து அல் அரபி பைன யதிக். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா வந்து இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து அரபிக் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து அரபிக் உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஃபன் வேல கொண்டு போகலான்னு இருக்கேன். இன்ஷால்லா வாங்க சீக்கிரமாக லேர்ன் பண்ணலாம்.